ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். வியாதி, வறுமை, தரித்திரியம், பிசாசு போராட்டம், பில்லிசூனியம் என்று பயந்து சோர்ந்து போனீர்களோ? இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. இவைகள் உங்களை மேற்கொள்ள முடியாது. தைரியத்தோடு முன்னேறுங்கள். வாசிக்க கேட்கலாம். எண்ணாகமம் இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று.
யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை,
யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை.
இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை.
பெரு நாடு, அது எங்க இருக்குன்னா சவுத் அமெரிக்கா. ஒரு முறை அங்கே இருபத்தைந்து நாட்கள் தங்கி சில ஊழியங்களில் பங்கு பெறவும் ஊழியம் செய்யும் கர்த்தர் உதவி செய்தார். ஒரு அருமையான ஒரு நாடு. அங்கே லோரி ஆண்டர்சன் லோரி ஆண்டர்சன்கிற ஒரு பெண் மிஷனரி இருந்தார்கள். வழக்கம் போல அவர்கள் ஆற்று ஓரத்தில் போய் ஜெபம் பண்ணுவார்கள். ஆற்று ஓரத்தில் போய் அவர்கள் ஜெபம் பண்ணுகிறது பழக்கம். வேதத்தை தியானித்து முழங்கால் பண்ணிட்டு குறிப்புகளுக்காக ஜெபித்து கொண்டிருந்த போது கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள இந்த அனகொண்டான்னு சொல்லுவாங்களா, மலை பாம்பு அவளை சுற்றி வளைத்து விட்டது. அது ஆடு மாடெல்லாம் சுற்றி வளைச்சுதான் நொறுக்கிறோம். இவர்கள் அப்படியே அந்த சிக்கி சிக்கி விட்டார்கள். அவங்களால தப்ப முடியவில்லை. என்னை மறித்து விடுவோம் என்று தெரியும். ஆண்டவரே என்று கத்தி ஜபித்த போது என்ன நடந்துச்சு தெரியல. எவ்வளவு வேகமா அனகொண்டா அவளை சுத்திச்சோ அவ்வளவு வேகமா உருவி அது காட்டுக்குள் போய்விட்டது. மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார்கள் உதவிக்காக. அவளை பார்க்க வந்த ஒரு சகோதரி அவள் சொன்னாள், அவள் செத்திருப்பார்கள் அதன் பிழைத்து கொண்டாளோ, நானும் என் மருமகன் சேர்ந்து அவளுக்கு செய்வனை வச்சு அந்த பாம்பு ஏவி விட்டோம், தப்பிக்கிட்டாளே. இது கேட்கறது உங்களுக்கு பைத்தியக்காரத்தனம் போகிறது இல்லை, இது உண்மை. என்னுடைய மூத்த சகோதரி எழுபது வயசுக்கு மேலாச்சு, மிஷினரியா ஜவ்வாது மலையில் ஊழியம் செய்தாங்க. இப்பொழுது அந்த அடிவாரத்தில் ஊழியம் செய்கிறார்கள். அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மந்திரவாதி ஒரு பொம்பளை இருந்தார். ஒரு முறை அவள் மா அவளை தேடி மாந்திரிகம் நிறைய பேர் வருவாங்க, குறி கேட்க வருவாங்க. அக்கா போய் ஊழிய ஆரம்பித்த போது அவளால் மந்திரவாதம் சொல்ல முடியவில்லை, செய்வனை பண்ண முடியவில்லை. வாழ்க்கை அதோடு அவள் சாதாரண மனுஷியாக மாறிவிட்டாள். ஏதோ பழைய பேப்பர்லேயே வருவாங்க. ஒரு முறை ஒரு பெரிய பாம்பை அவள் ஏவி இருக்கிறாள். அவள் வீட்டுக்குள்ளே போயிட்டு பப்ளிக்ல வான்னு சொன்னது, நான் அந்த அல்லேலேக்காரி வீட்டுக்கு ஏவன, இது என் வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னு சொல்லி பெரிய பாம்பு அடிச்சு கொண்டார்கள். தேவ ஜனமே, நீ இஸ்ரவேலாக இருந்தால், யாக்கோபா இல்லை, பழைய வாழ்க்கையா இல்லை, மனம் திரும்பின புதிய இஸ்ரவேலாக இருந்தால், யாக்கோபு குரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேல் குரோதமான குறிச்சொல்லதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த லோரி ஆண்டர்ஸோட சாட்சி எவ்வளவு மேன்மையானது.
சும்மா பயப்படாதுங்க, ஒண்ணு மேற்கொள்ள முடியாது. உலகத்தில் கவரை பார்க்கலும் உங்களில் இருக்கிற ஒரு பெரியவர். ஹல்லேலூயா. கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள், கர்த்தருடைய வல்லமையை சார்ந்து கொள்ளுங்கள். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். நீங்கள் பிசாசை துரத்தலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறவர். பிசாசின் கிரியைகளை அழிக்கதான் தெய்வகுமாரன் இயேசு உலகத்தில் வெளிப்பட்டார். அப்படிப்பட்ட நல்ல நாட்களாய் மாறட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் கிருபை கொடுப்பதாக. ஜெபிக்கலாமா? நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவும் ஆண்டவர் கிருபை தாங்கட்டும். தகப்பனே, பிள்ளைகளை ஆசீர்வதி. ஒருவேளை செய்வனை போராட்டம் என்று சொல்வார்கள், நான் ஜெபிக்கிற இதே நேரத்தில் குடும்பத்துக்கு விரோதமாயிருக்கிற பிசாசின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழிந்து போவதாக. பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவை சார்ந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.